இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பால் பண்ணை வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பால் பண்ணை மட்டும் இல்லாமல் பால் பண்ணை மூலமாக மாடுகளிடமிருந்து பாலை எடுத்து பால் மூலமாக என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட் வந்து இங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இங்கே வந்து B12 milk இண்டஸ்ட்ரிக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த இண்டஸ்ட்ரியை வந்து யார் ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் கான்செப்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உள்ள வாங்க, கிளியராக பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம், என் பேர் வருண். நான் வந்து I.T கம்பெனியில் வேலை பார்த்துட்டு யூஎஸ்ல இருந்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு தம்பியோட சேர்ந்து இப்போது வந்து நான் டைரி கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ இதுதான் பல்க் கூலருங்க. இதில் தான் வந்து கறந்த பாலை டேரெக்டாக வந்து ஊற்றி நம்ம சில் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து சில் பண்ணி வச்சுக்குவோம். எந்த அளவுக்கு நம்ம சில்னஸ் மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாலோட லைஃப் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதை கறந்ததுமே நம்ம சில் பண்ணி வச்சுருவோங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பேஸ்டரைசர் பண்ணுறது. ஸோ எவ்ரிடே பிஃபோர் பேஸ்டரைசர் வந்து க்ளீனிங் போட்டுருவாங்க. க்ளீனிங் தான் இம்பார்ட்டன்ட். இந்த இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து க்ளீனிங் தான். ப்ராசஸ் முடிஞ்சிட்டும் க்ளீனிங் போடுவோம். சோடா எல்லாமே போட்டு ஆசிட்லாம் போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்டர் போட்டு திரும்பி ஒரு ப்ராசஸ் க்ளீனிங் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவோம். ஸோ இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு பேஸ்டரைசர்மாங்க. அந்த பேஸ்டரைசரில் தான் வந்து நம்ம பதம் படுத்துருதுங்க. 80 டிகிரி 80 to 85 டிகிரியில் வந்து பாலை பதப்படுத்துவாங்க. அதை அந்த பேஸ்டரைசர் 80 டிகிரி பதம்படுத்துறது ஹோமோஜனைசர் பண்ணுவோம். ஹோமோஜனைஸ் பண்ணுறது வந்து இதுதான் வந்து பெஸ்ட்டு மிஷின். லைக் டெட்ரா பேக்குங்கிறதா நம்பர் 1 குவாலிட்டியான ஹோமோஜனைசருங்க. நிறைய பிராண்ட் இருக்குது, இருந்தாலும் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு, இது நல்ல பிராண்ட். ஸோ இதில் வந்து பாலை வந்து ஹோமோஜனைஸ் பண்ணுறதுனா நத்திங் பட் அந்த ஃபேட் மாலிகூல்ஸை வந்து உடச்சி விட்டு நார்மலாக இருக்கிற பாலில் வந்து 20 டிகிரி 20 மைக்ரோன்ஸ் இருந்துச்சுன்னா இது வந்து 2 மைக்ரோன்ஸாக உடச்சி விட்ருங்க. அதனால தான் உங்களுக்கு மேலே ஆடை கட்டாது. ஸோ இதை முடிச்சதுமே நம்ம ஹோமோஜனைஸ் பண்ணி முடிச்சதும் கூல் பண்ணி அதில் போட்டுருவாங்க டேங்க்கில். இது ஒரு இன்னொரு பல்க் கூலர் டேங்க். இந்த பல்க் கூலர் டேங்க்கில் போட்டோன்னா இதில் வந்து 4 இப்போது 30 டிகிரி இருந்துச்சுன்னா இது 4 டிகிரி ஆகுற வரைக்கும் நம்ம கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படியே பேக்கிங் கவர் ரோல்ல இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பேக் இது பண்ணுவாங்க. ஸோ இது இந்த ப்ராசஸ் முடிச்சதுமே வந்து நம்ம கோல்ட் ரூமில் ஸ்டோர் பண்ணிடுவோம். கோல்ட் ரூமுக்குள்ளே பேக்கிங் முடிச்சதுமே எல்லா ப்ராசஸ் எடுத்து கோல்ட் ரூமில் ட்ரேல அடுக்கி கோல்ட் ரூமில் வந்து நம்ம இப்படி ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோங்க. ஸோ எல்லாமே இப்படி ஸ்டாக் பண்ணி ட்ரேல வச்சுருவோம். இதை வந்து ஸ்டாக் பண்ணி கூல் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து சப்ளைக்கு வந்து காலையில் எடுத்துகிட்டு போகிறது.